அமைச்சரவையிலிருந்து பொன்முடி, செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்ட நிலையில் புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெறவுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டதும் அமைச்சர் பதவியிலிருந்து விலகிய செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் பிணை வழங்கிய ஒருநாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிணை வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதை முடிவு செய்து இன்றைக்குள் பதிலளிக்குமாறு செந்தில் பாலாஜிக்கு ஆணையிட்டது. அதன் தொடர்ச்சியாக தமிழக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி நேற்று விடுவிக்கப்பட்டார். இதேபோல் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக புகார் எழுந்த நிலையில் பொன்முடியும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். இருவரின் விலகல் குறித்த முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி அமைச்சரவை மாற்றத்துக்கும் ஒப்புதல் அளித்தார். அதன்படி போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கருக்கு மின்சாரத்துறையும், வீட்டு வசதி நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையும் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு வனம், காதித்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு நீக்கப்பட்ட மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கப்படலாம் என கூறப்படுகிறது. ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை ஆறு மணியளவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மனோ தங்கராஜ் அமைச்சராக பதவியேற்க உள்ளார்.